நல்லாம்பட்டி. நல்லாம்பட்டி இதுலையா? ஆமா, நாங்க போற வாய்க்காலுக்கு இந்த பாலம் சின்ன தார் ரோட்ல தான் இந்த இதுல கட் பண்ண போறோம். வாய்க்கால் வழியா போகணுமா?
ஃப்ரெண்டு பூவனின்னு ஒருத்தன் வந்தான். நானே இன்னொருத்தன் வந்தோம். இப்போ வந்து அதுக்கப்புறம் வசந்தன் வந்தான்.
அப்படியா? வந்தாச்சு அந்த தொட்டி பாலத்துக்கு. இந்த இடத்துக்கு தான் வரணும்னு வந்திருக்கோம். மேல பாலத்து மேல தண்ணி போகுது.
ஆமா.
பாலத்துக்கு மேல வாய்க்கால் தண்ணி போகுது. தொட்டி பாலம். பாலத்துல மேல ஏற முடியுமாடா?
ஏய், ஏறலாம். நீ அந்த பக்கம் போ, நான் வண்டி விட்டு ஓட்டிட்டு வரேன்.
ஏய், தண்ணி பாரு. ஓய், சூப்பர்.
நீ இறங்கி நடந்து போ.
காரை உள்ள கொண்டு போயிருக்காங்கடா. சரி, சுத்தி ஏறி ஏறி. சரி, வரும். சரி, தொட்டி பாலம் நல்லா இருக்கு. இதுல டூ வீலர் போற மாதிரி இருக்கு.
காரு உள்ள நிறுத்திக்குவாங்க.
காரை உள்ள நிறுத்திக்க.
தண்ணி ஃபால்ஸ் மாதிரி ஓட்டு சூப்பரா இருக்கு.
ஓகே, வந்தாச்சு அந்த தொட்டி பாலத்துக்கு. பாலத்துக்கு அடியே நல்லா தண்ணி இருக்கு, நடந்து போகலாம். தண்ணி எப்படி இருக்குன்னு தெரியல. அது வேறயா? பாத்திரம் பிடிச்சிருக்கு. கனக தண்ணியில ஓட்டிட்டு வரான் வண்டிய. தொட்டி பாலம் இந்த வழியா வந்தாச்சு. இந்த தொட்டி பாலம் பார்க்க தான் கனகராஜ் கூட்டம் தான். போன தடவை தண்ணி இல்லாதனால வந்து அப்படியே திரும்ப போயிட்டோம். இப்போ தண்ணி இருக்கு. ஓகே, அந்த தொட்டி பாலத்துக்கு மேல போக போறோம். இந்த பாலத்துக்கு கீழே சைட்ல ஒரு மண் ரோடு போகுது மேல போறதுக்கு. ஓ சூப்பர் சூப்பர், அருமையா இருக்கு. வாய்க்கால் மண் ரோடு தான். அந்த சைட்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க. ஆஹா, எவ்வளவு அழகான இடம். ஓ, என்னடா வியூ இது, சூப்பரா இருக்கு. ஆஹா, இவ்வளவு அழகான இடம் இருக்கு எதிர்பார்க்கவே இல்லையே. இந்த பெரிய வாய்க்கால் கீழே ஒரு ரோடு போகுது. அதனால வந்து வாய்க்கால் மேல வந்து மேல பாலம் கட்டி தொட்டி இது கட்டி விட்டுருக்காங்க. அந்த பாலத்துல வாய்க்கால் தண்ணி போகுது.
ட்ரிப் வரேங்க.
அப்படியா? இது பவானிசாகர் டேம்ல இருந்து வர வாய்க்கால்.
ரொம்பவுமே அருமையா இருக்கு. இவ்வளவு பெரிய வாய்க்கால், ஆனா அந்த சின்னதா பாலத்து மேல கொண்டு போயிருக்காங்க. பாலம், பாலத்து மேல தண்ணி போகுது. இங்கதான் குளிக்கலாம்னு சொன்னியா?
ம். ஆண்டா ரெண்டாவது இதுல பாரு எவ்வளவு சூப்பரா இருக்கு.
நிறைய வருது. போலாம் போலாம் போலாம்.
நான் பார்த்து போகணும், வலிக்கிட்டு விழுந்துற போறேன். தண்ணி அப்படியே லைட்டா எட்டி எப்படி பாருங்க எவ்வளவு வேகமா போகும். கால் நடுங்குங்க.
எனக்கு கண்டிப்பா கால் நடுங்கும்.
சரி வந்தாண்ட போ. சீக்கிரம் போயிட்டாங்க. வண்டி உள்ள போகுது. வண்டி உள்ள போடுறத விட்டுறானா?
பாலத்து மேல நடந்து போயிட்டு இருக்கோம். வாய்க்கால் தண்ணி பாலத்து மேல போயிட்டு இருக்கு.
இது அப்படியே எட்டி எடு. இதுலதான் தண்ணி, அதுல தண்ணி நல்லா சூப்பரா. அதுலதான் பாபு குளிக்க போறான்.
ஆமா,
வசந்த
என்ன
வளைச்சு வளைச்சு எடுத்தாலும்
போட்டானா?
இல்ல மேல வேற வேற காது பாபா பூபதி சொல்லின்னா எனக்கும் தெரியாது.
ம்
அப்புறம் வசந்த் இந்த மாதிரி இருக்குடா அப்படிங்க. சரி எனக்கு தெரியும்டா வாடா அப்படின்னு
ம் அந்த பக்கம் படித்தெல்லாம் இறங்க மாட்டிருக்கு.
போய் படிக்க.
எங்கப்பா எவ்வளவு அகலமான வாய்க்கால் இருக்கு.
சரி போலாமா?
ஏறி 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 இங்க எதிர ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
என்னடா
இது கீழே தண்ணி நிறைஞ்சு வருது. அந்த இறங்கி இதுலதான் போய் குளிக்க போலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஆமா, இந்த தொட்டி பாலத்துக்கு கீழே குளிக்க போறோம். வண்டியை அதுக்கு உள்ளதான் விட போறோம். இன்னொரு இதுல போ, இன்னொரு இதுல போ. அங்க இருக்காங்க பாரு, இன்னொரு இதுல போ.
இதுலதான் போக முடியும். நீ பாத்து
இறங்கிக்கிறேன்.
ஆத்து போ வளர்த்தாது.
ஆ ம் வாய்க்கால் தண்ணி நிறைஞ்சு வரும். வந்தாச்சு குளிக்க. இந்த வாய்க்கால்ல நிறைஞ்சி வழியேற தண்ணியில குளிக்கலாம்னு சொல்லி வந்திருக்கோம். அந்த சைட்லலாம் தண்ணி வருது. இந்த கனகராஜ் வந்துட்டு இருக்கான். இந்த இடத்த வச்சுட்டு குளிக்க போகிறோம்.
ஆமா, அவரு குளிக்க போறாரு. இதுல நல்லா ஊத்துது பாருடா, இதுல குளிடா. ஏ கண்ணு அப்படிதான் அடிக்கணும். வழுக்கும். ஏற்கனவே 200 ரூபா பெட்ரோல் பெண்டிங் இருக்குது. குட்ட தண்ணியில குளிக்கலாம்னு சொல்லிட்டு இதை காமிச்சோன்னே வரமாட்டேங்கிற. அடி நல்லா உழுவுதா? வரமாட்டா.
அவ்வளவுதான், போய் குளிச்சுட்டு வந்தாச்சு. படுத்தது கணக்கு குளிக்க போறான். நல்லா இருக்கு, செமையா இருக்கு.
மொபைல் மேலே ஏறுது.
இந்த பாலத்துல வழிஞ்சி வர தண்ணி அருமையா இருக்கு.
பாலத்துல மதவு வச்சிருக்கிறாங்க, அதுல வளைஞ்சு வராது.
மதங்கள் வச்சிருக்காங்க. நசியனூரும் திங்களூர் போற வழியில நல்லாம்பட்டியில இருக்கு. இந்த உள்ளார அந்த நல்லாம்பட்டியில ரைட் சைட்ல கட் பண்ணி உள்ள வரணும்.
பாட்டில் இருக்குதா?
செப்பல் போட்டுக்கிறா. இந்த அருமையான இடம். போடா, இந்த கனகராஜ் குளிக்க போறோம். நல்லா இருக்கு. அங்கதான்டா சூப்பரா இருக்கு. அங்க தண்ணி பரவலா வருது, இங்க ஒரே பக்கமா வருதா, அப்படியே சட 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 அடிக்குது.
நாளைக்கு ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ போடுறேன். ஏய், ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. அதான் அதான், அதை எடுக்கிறேன், அதை எடுக்கிறேன். இந்த பாலத்துக்கு அடியில வந்து போகுது. ஆமா, அந்த உடம்பு அலுப்பெல்லாம் சுத்தமா போயிடும். ஆமா, நானே தண்ணி பயங்கரமா ஸ்போர்ட்ஸ்ல அடிக்குதா, நல்லா இருக்கு. தண்ணி சுத்தமா வழிஞ்சு வருது. எல்லாம் சுத்தமா குளிச்சிட்டு இருக்காங்க. நில்லு, தண்ணியில் நில்லு. குளிச்சாச்சு. இந்த பாலத்தோட ரெண்டு சைடும் போய் சுற்றி பார்த்தாச்சு. நல்லா அருமையாக இருக்கு, நல்லா குளிக்கிறதுக்கு. அவ்வளோதான், கிளம்ப போகிறோம். ஏரியா பேர் நல்லாம்பட்டியா இல்லை வேற? நல்லாம்பட்டி, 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 நல்லாம்பட்டி வாய்க்கால் தொட்டி பாலம். ஓகேங்க.